அனைவருக்கும் வணக்கம். இடைத்தரகர் தொழில் அப்படின்றது ரொம்ப ஒரு வித்தியாசமான தொழில். ஏன்னா அது குறிப்பாக பேச்சாற்றல் வேணும். பேச்சாற்றல் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இருபுறமும் வந்து அவங்கள வந்து கன்வைன்ஸ் பண்ணணும். அதாவது ஒரு ஒருத்தர் வாங்குறவங்களா இருப்பாங்க, ஒருத்தவங்க விற்கிறவங்களா இருப்பாங்க. அந்த இடையில இருக்கக்கூடிய நபர் தான் வியாபாரத்தை பண்ணி கொடுக்குறார். ஒருத்தர்கிட்ட வாங்கி ஒருத்தர்கிட்ட விற்கக்கூடிய அமைப்பு. அது என்ன பொருள் அப்படின்றது அடுத்த விஷயம். இந்த இடைத்தரகர் அப்படின்றதனுடைய விளக்கம் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான விஷயம் பேச்சாற்றல் தான். பேச்சாற்றல் மட்டும் கிடையாது, சமாளிக்கக்கூடிய திறன். ஈவன் இன்னொரு விஷயமா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா பொய் சொல்ல தெரியணும். ஸோ இதுக்கெல்லாம் காரக கிரகம் அப்படின்னு எதனா ஒன்று இருக்கா அப்படின்னா, ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் புதன் தான். புதன் அப்படின்றது புத்திசாலியான கிரகம், வித்யா காரகன், வித்தை அறிந்த கிரகம் அப்படின்னு சொல்லலாம், வித்தை அப்படின்னு சொல்லலாம். குள்ளன், அதாவது புத் புதன் பொறுத்த வரைக்கும் ஷார்ட் பிளானட் அப்படின்னு சொல்லலாம், குள்ளன்னு சொல்லலாம், கள்ளன்னு சொல்லலாம். ஸோ ஒரு விஷயத்தை எப்படியெல்லாம் மாடிஃபை பண்ணி பேசலாம் அப்படின்றது, திரிச்சு பேசலாம் அப்படின்றது அப்படின்றது தான் புதனோட சம்மந்தப்பட்ட விஷயமா தான் இருக்கும். அப்போ இடைத்தரகர் அப்படின்றதுக்கான காரகம் கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புதன் தான். அப்போ கட்டாயம் இடைத்தரகர், அதாவது புரோக்கர், ஓப்பனாக சொன்னால் புரோக்கர் தொழில் அப்படின்னு சொன்னோம்னா புதன் தான் அது காரகம். பத்தாம் அதிபதியுடனோ பத்தாம் இடத்துடனோ அல்லது இரண்டாம் இடத்துடனோ புதன் சம்மந்தப்பட்டுச்சுன்னா அவங்க வந்து இந்த மாதிரி இடைத்தரகர் தொழில், அது எந்த கிரகத்தோட சம்மந்தப்படுதோ அது பொறுத்து அவங்க அது பொறுத்து அந்த மாதிரியான தொழில் செய்யலாம். இதை வந்து செவ்வாயோட புதன் இருக்கு அப்படின்னா லேண்டு, பூமி வாங்கி விற்கலாம். அது பத்தாம் இடத்தோட இரண்டாம் இடத்தோட சம்மந்தப்படணும் செவ்வாயும் புதன். அதே மாதிரி சுக்கிரனோட சம்மந்தப்படுது அப்படின்னா வீடு கட்டி விற்கலாம். பத்தாம் இடத்தோட இரண்டாம் இடத்தோட சம்மந்தப்படணும். இதே வந்து சுக்கிரன் புதன், நான் சொன்ன சுக்கிரன் புதன்னா வீடு, செவ்வாய் புதன் அப்படின்னா பூமி, விவசாய பூமியாக கூட இருக்கலாம். இதே வந்து சந்திரனோட புதன் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா இவங்க வந்து நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாம், வாட்டர் பிஸ்னஸ் செய்யலாம், அன்றாடம் அப்டேட் ஆகக்கூடிய பொருட்கள் செய்யலாம். சந்திரன் அப்படின்றது நீர் கிரகம் இல்லையா, உணவுப் பொருட்களை குறிக்கக்கூடியது, தானிய வகைகளை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். மொத்தமாக ஒரு இடத்துல பொருளை வாங்கி மாற்றி விட்டுறது, பருப்பு, தானிய வகைகள், நெல், அரிசி, இந்த மாதிரி மொத்தமாக ஒரு இடத்துல கொள்முதல் பண்ணி இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுக்கலாம். அவங்க கை மாற்றி விடுறது, இதுவும் ஒரு புரோக்கர் தொழில் தான். ஸோ அந்த கிரகம் எது கூட சம்மந்தப்படுதோ அது சம்மந்தப்பட்ட காரக தொழில் வந்து அவங்களுக்கு அமையும். அப்போ புரோக்கர் அப்படின்னு சொன்னீங்கன்னா புதன் பத்தாம் இடத்துடனோ இரண்டாம் இடத்துடனோ புதன் சம்மந்தப்பட்டு எந்த கிரகத்தோட சம்மந்தப்படுதோ அது காரகமான சம்மந்தப்பட்ட தொழிலில் புரோக்கிங் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.